ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
அவர் கல்யாணத்தில் நான் போட்ட மோதிரம் இன்னும் போட்டிருக்காரு அவர். எஸ் போட்டுருவோம், வைர மோதிரம். அக்கா வீட்டுக்காரர் அத்தான் தான் சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல மாமான்னு சொல்லுவாங்க போல இருக்கு. மாமான்னா வந்து உங்களுக்கு கூட பிறந்த அம் அம்மாவுடைய கூட பிறந்தவங்களாம் தான் மாமான்னு சொல்லுவாங்க. அக்காவுடைய வீட்டுக்காரெல்லாம் எங்கள் ஏரியாலலாம் அத்தான்னு தான் சொல்லுவாங்க. நான்லாம் அத்தான் தான் சொல்லுவேன். அப்போ வந்து அவங்க கிளாஸில் வந்து நீ கருணாநிதியோட பேரனால என்ன கேட்பாங்க. ஆ ஆமாம் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ அவர் மாதிரி தமிழ் பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அது மாதிரி கலைஞர் மாதிரி நீ எப்படி பேசுகிற, நிறைய படித்தா பேசலாம்ப்பா அப்படின்னு நான். நீ எட்டாவது ரோவில் உட்கார வச்சது, இவர் வரவே முடியாதுன்னு சொன்னது, இவருக்கு ஜாதகத்தில் அது இல்லை இது இல்லை கட்டம் சரியில்லைன்னு சொன்னது, இன்னும் என்னென்னமோ பல விமர்சனங்கள்லாம் வச்சு இவருக்கு பேச தெரியாது, இவர் துண்டு சீட்டு அப்படி இப்படின்னு சொன்னதெல்லாம் ஒரே நொறுக்கா தூக்கி போட்டு ஒரே நொறுக்கா நொறுக்கி தள்ளிட்டார். முடிஞ்சு போச்சுங்க. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தர மட்டமாக்கிட்டார்.
குடும்பத்தில் மூத்தவங்க வந்து ஆரம்பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் குடும்பத்தில் அவங்களோட பங்கு என்ன அப்படின்னு?
இப்போ என்னுடைய அம்மா இல்லாத ஸ்தானத்தில் அவங்க தான் இருக்கிறாங்க அப்படி தான் நான் வச்சுக்கிறேன். அவங்களை பார்க்குறதே என்னுடைய அம்மா மாதிரி தான் பார்க்குறேன். ஏன்னா பாட்டி நான் வளர்த்த பாட்டி இல்லை, சின்னம்மா இருக்காங்க. சின்னம்மாவுக்கு அடுத்து அவங்க அவங்க வயசில் மூத்தவங்க. அடுத்து அந்த குடும்பத்தில் வந்து முதல் எங்களுடைய இதில் வழிகாட்டினாக்கா என்னுடைய அக்கா பெரியக்கா தான். பெரியக்கா வந்து நாங்கள் வந்து என்னுடைய அம்மா ஸ்தானத்தில் வச்சுருக்கிறேன். அதனால் என்றைக்கும் அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய மரியாதை. என்னோடய வயசில் வேறு மூத்தவங்க இல்லையா, இப்போ அப்போ அறுபத்தஞ்சி அறுபத்தாறு வயசு இருக்கும். ஆறு என்னோட ஆறு வயசு அப்படியே அவங்க மூத்தவங்க அப்படிங்கிறதுனால அவங்க மேலே என்றைக்கும் அந்த மரியாதை உண்டு, அன்பு உண்டு, பாசம் உண்டு, எல்லாமே உண்டு. என் மீதும் அவங்களுக்கு வந்து அந்த என்ன பாசம் அன்பு எல்லாம் என்றைக்கும் உண்டு. அது மாதிரி அவங்க வீட்டுக்காரர் வந்து அதான் குடும்பத்தோட மூத்த மாப்பிள்ளைன்னா அவருக்கு தானே நம்ம வந்து நம்ம அப்பா அப்பாவோடைய ஸ்தானத்தில் இப்போ எனக்கு யார் இருக்கா? என்னுடைய அப்பா ஸ்தானத்தில் அவர் தான் இருக்கிறார். ஐம்பதாவது பொன் இது பொன் விழா வந்தா திருமணமாகி ஐம்பது வருஷம் பார்த்தேன். அவர் கல்யாணத்தில் நான் போட்ட மோதிரம் இன்னும் போட்டிருக்காரு அவர். எஸ் போட்டுருவோம், வைர மோதிரம் நான் போட்டேன்ப்பா. அதை இப்போ ஃபோட்டோலாம் ஊரில் இருக்குது, பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் இப்போ ஃபோட்டோ, கலர் ஃபோட்டோலாம் கிடையாது. அதை இன்னும் போட்டிருக்காரு. நம்ம அன்னைக்கு ஒன்று போடணும் அன்பால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோதிரம் ஒன்று எடுத்துகிட்டு போய் அத்தான் இதை நான் போடணும் அப்படின்னேன். ஏன் போடலாமே என்ன, அந்த கையில் பார்த்தா போட்டுருந்தாங்க. ஏன் இதில் போட்டுப்பா நீ அங்கேப்பா அப்பா அண்ணா அப்போ போட்டதே ஐம்பது வருஷமாக போட்டிருக்கேன் பாருன்னாரு. ரொம்ப மனசு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்புறம் இந்த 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 கையில் போடுன்னு சொல்லிட்டு அதை காமிச்சார். அப்புறம் அந்த விரலில் நான் போட்டுவிட்டேன், மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த மாதிரி அவரும் வந்து அந்த பாசமாக இருப்பார். என் கல்யாணத்துக்கு அவர் தான் வரவேற்புரையார். என் திருமணத்துக்கு வந்து கலைஞர் தலைமை வரவேற்புரை இன்றைய முதல்வர் தான், என்னுடைய அத்தான் தான் வரவேற்புரை. எங்கள் வீட்டு திருமணம் எல்லாத்துலேயுமே அவங்க தான். எங்கள் சாருமதியோட கல்யாணத்துக்கு தான் தலைவரோட கல்யா தலைவர் தான் கல்யாணம் நடக்குது.
ஜெயந்தியோட கல்யாணமும் கலைஞருடைய கல்யாணம் தலைமையில் தான் கல்யாணம் நடக்குது. அதனால் மறக்க முடியாத நிகழ்வுகள். அப்போ அந்த விழாக்கள்லாம் யார் முக்கியமான நபர்கள்னா அவங்க தான் இருக்க முடியும். ஏன்னா குடும்பத்தோட மூத்த மாப்பிள்ளை இல்லையா, மூத்த மாப்பிள்ளைக்கு தானே ஒரு குடும்பத்தில் வந்து அவங்க அதுக்கப்புறம் தானே மற்றவங்களாம் வருவாங்க. இப்போ ஏன் நான் கல்யாணம் பண்ண இடத்துலையும் நான் தான் மூத்த மாப்பிள்ளை, என் ஒய்ஃபுக்கு நான் தான் மூத்த மாப்பிள்ளை. எனக்கு அப்புறம் நாலு பேர் மூணு பேர் வந்தாங்க.
ஆனால் பொதுவாக அந்த மாதிரி அரசியல் இருக்கும்போது இப்போ கலைஞரை பற்றி கூட முதல்வர் சொல்லுவார் வந்து தலைவர் தலைவர் தான் கூப்பிடுவார் வந்து. நீங்கள் முதல்வரை எப்படி கூப்பிடுவீங்க?
நான் ஒரு அத்தான் தான், அத்தான் தான் எங்கள் ஊரில் அப்படி தான் பழக்கம். அக்கா வீட்டுக்காரர் அத்தான் தான் சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல மாமான்னு சொல்லுவாங்க போல இருக்கு. மாமான்னா வந்து உங்களுக்கு கூட பிறந்த அம் அம்மாவுடைய கூட பிறந்தவங்களாம் மாமான்னு சொல்லுவாங்க. அக்காவுடைய வீட்டுக்காரெல்லாம் எங்கள் ஏரியாலலாம் அத்தான் தான் சொல்லுவாங்க. நான்லாம் அத்தான் தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் சார்பதி கல்யாணம் ஆகுதா இவர் பெரியத்தான் அவர் சின்னத்தான் அடிப்போம், அப்படி தான் சொல்லுவாங்க எங்கள் ஊரில். அத்தான் தான் நாங்கள்லாம் சொல்கிறது. இப்போவும் அப்படி தான் சொல்லுவோம், அத்தான் தான் சொல்லுவோம். இப்போ வந்து தலைவர்னு ஆகிடுவார் எல்லாருமே. அப்போ அவர் எப்படி அவங்க அப்பாவை தலைவர்னு சொல்கிறாரோ அதே மாதிரி இப்போ நமக்கு வந்து அவர் அத்தான்னு சொல்ல முடியாது. ஏற்றுக்க அது இப்போ தமிழகமே அவர் அப்பான்னு சொல்லணும்னு அவர் சொல்கிறார் இல்லையா, எல்லா மக்களையும் அவர் அரவணைக்கிறார் போது அவர் அப்பா ஸ்தானத்தில் தமிழக மக்களுக்கு இருக்கார், நமக்கும் அந்த ஸ்தானத்தில் தான் இருக்கார். இப்போ தலைவர் வந்து எனக்கு தலைவர் கலைஞர், நான் அவர் என்னுடைய தலைவர். அதுக்கப்புறம் தலைவர்னா அரசியல் எனக்கு இப்போ இவர் அத்தானுங்கிற நிலையை தாண்டி அவரும் இப்போ எனக்கு தலைவர். திராவிட இயக்கம்னா அந்த திராவிட இயக்கத்தை கட்டி காக்கிறதுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் அவரை விட்டு ஆள் இல்லை, அதனால் அவர் தலைவர். ஆனால் உதயநிதி நான் தலைவர்னு சொல்ல முடியாது, நான் வளர்த்த தம்பி, அவரு பின்னாடி தலைவராக வருவார், நல்லா இருக்கணும்னு அந்த நிலையில் நான் பார்க்க முடியும்.
தன்னோட உங்களோட உறவை நீங்கள் எப்படி வர்ணிப்பீங்க வந்து?
நிறைய கூட்டங்கள் போகும்போது நான் போயிருக்கேங்க, நல்லா பே பேசுகிறது இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு அப்புறம் திருவெண்காட்டிலேயே நிறைய கூட்டங்கள்லாம் பேசியிருக்காரு. திருவெண்காட்டிலேயே பொதுக்கூட்டங்கள்லாம் பேசுவாங்கல்ல, இவர் பரிதியெல்லாம் எழுதி வைகோ இவங்களோட சேர்ந்து பேசும்போது நன்னில நடராஜன், அந்த காலத்தில் நன்னில நடராஜன், தீப்பொறி ஆறுமுகம், இந்த வெற்றி கொண்டான் சேர்ந்து பேசும்போது மு க ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி இளைஞர் அணியினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கும்போது தான் நிறைய கூட்டம் இருந்தாலும் இப்போ வெளியில் பேசி முடிச்சுட்டு வந்து நைட்டெலாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கேட்பாப்புல பேச்சு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுவேன். பேச்சு இது மாதிரி இருந்துச்சு, அந்த இடத்துல என்னென்ன பேசுனீங்க, இதெல்லாம் நல்லா இருக்குன்னு எடுத்து காட்டி பேசும்போது உள்வாங்கிப்பார். அவர் எப்படி பேசுனதுங்கிறத அந்த விமர்சனத்தை வந்து சாதாரணமாக கேட்டு உள்வாங்கிப்பார். அதில் ரொம்ப ஆர்வமாக இருப்பார். நீங்கள் நல்லா பேசுகிறாரு, பக்குவம் வந்துருச்சுல கொஞ்சம் கொஞ்சமாக. சித்திரமும் கைப்பழக்கம், சிந்தமும் நான் பழக்கம், பேச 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 மேடை பேச்சு. இப்போ நானே ஒரு மேடை பேச்சாளர் தானே, அதனால் நான் பேசுகிறதையும் அவர் ரசிப்பார், அவர் பேசுகிறதையும் நாங்கள் ரசிப்போம். நான் பேசுகிறது கலைஞரே ரசிச்சிருக்காரு, கலைஞர் பேசுகிறத நான் ரசிப்பேன். ஒரு மேடையில் எங்கள் இதில் வந்து ஜெயந்தியோட கல்யாணத்துக்கு போய் அவர் கொஞ்ச நேரம் கீழே அவர் கல்யாணத்தில் நான் வள்ளலாரை பற்றி பேசுகிறேன். அந்த கல்யாணத்தில் நான் பேசி முடிச்சோன்னா தம்பி ராஜமூர்த்தி இங்கே வள்ளலாரை பற்றி இவங்க அருமையாக பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வள்ளலாரை பற்றி கலைஞர் பேசினார். பேசி முடிச்சுட்டு அப்படியே அந்த காஃபி இது கூட கொடுக்குறாங்க. குடிச்சிட்டு திரும்பி என்னை கூப்பிட்டாரு, எப்படியா நீ வள்ளலாரை பேசுனிய? ஆமாம் ஐயா நான் பேசினேன் எப்படி அப்படின்னாரு. எப்படி ஆனந்தமாக இருந்துச்சு. எப்படி வேறுங்க ஒருத்தர், ச்சே எவ்வளோ பெரிய தலைவர், நம்மளுக்கு என்னையா உன்ட்ட எப்படி பேசினாரு, நல்லா தலைவர் பேசினார்ல, நான் பேசுனது எப்படின்னு சொன்னார் அப்படின்னு. அதுதாங்க அவர் எதை பற்றி வேணாலும் பேசக்கூடிய ஒரு ஆற்றல்னா அது ஒரு பெற்ற அறிவு, படிப்பறிவு, புத்தக அறிவு. கலைஞர்
அது மாதிரி உங்களோட பேச்சு பற்றி இன்றைய முதல்வர் எதுவும் சொல்லியிருக்காரா?
நல்லா பேசணும்னு சொல்லுவார், ரசிப்பார், கேட்பார்.
சின்ன வயசுல அத்தானா ஒரு சின்ன பையனாக வந்து பார்க்குறீங்க. அந்த அன்னையிலேருந்து இன்னைக்கு ஒரு படிப்படியாக வயர்ந்து இன்னைக்கு ஒரு அரசியல் ஒரு உயர்ந்த கட்டத்துக்கு வர்றது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ இந்த ட்ராவலில் அவரோட குணங்களில் ஒரு மாற்றமில்லாததாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கலைஞர் சொன்ன மாதிரி எல்லாரும் உல உலகமே சொன்ன மாதிரி உழைப்பு தாங்க, வேற ஒன்றும் கிடையாது. உழைக்கணும், உழைக்கணும், உழைப்பு. உழைப்பு இல்லாட்டா மனுஷனுக்கு அவ்வளோதான், ஒன்றும் கிடையாது. நான் அப்படி தான் பார்க்குறேன். அவர் சொல்லியிருக்கார் இல்லையா, எனக்கு கலைஞர் மாதிரி பேசுவோ எழுதவோ வராதுன்ட்டு, ஆனால் உழைக்க முடியும்னு சொன்னார் இல்லையா. எந்த மனுஷனுக்கும் அதுதான். என்ன எல்லாரும் அண்ணா மாதிரி பேசணும்னு நினைக்க முடியுமா? இப்போ ராஜமூர்த்தி பேசுகிறாருன்னா இப்போ ராஜமூர்த்தி அண்ணா மாதிரி பேசணும்னு ஆசைப்பட்டா அப்படி ராஜமூர்த்தி ராஜமூர்த்தி மாதிரி தான் பேசுவார். நான் போய் கலைஞர் மாதிரி பேசணும்னா அப்படி கலைஞர் மாதிரி எப்படி பேச முடியும்? ராஜமூர்த்தி ராஜமூர்த்தியாக தான் பேசணும். நீங்கள் இப்போ உங்களுக்குன்னு ஒரு பாணியை வச்சுட்டு பேசணும். அதே மாதிரி அவருக்கு என்ன ஒரு பாணியாக தான் அவர் பேசுகிறார். எனக்கு வந்து அவங்கள மாதிரி பேசுவோ அவங்கள மாதிரி எழுதவோ வராது, ஆனால் என்னால் உழைக்க முடியும்னு சொல்கிறார் இல்லையா. இன்றைக்கி எவ்வளோ உழைச்சிட்டு தானே இருக்கார். இன்றைக்கி ஒரு ஊரில் இருக்கார், நாளைக்கு இன்னொரு ஊரில் இருக்கார், நாளைக்கு இன்னொரு ஊரில் இருக்கார். ஒரு நிகழ்ச்சி உடம்பு சொல்லினாலும் ஆஸ்பத்திரியில் இருந்தாலும் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு மேலே ஓய்வு எடுத்தாலும் ஆஸ்பத்திரியில் இருந்துகிட்டும் ஏதாவது அரசு பணியை பார்க்குறாரு இல்லையா. அந்த பாடம் வந்து அவங்க அப்பாட்டேருந்து கற்றுக்கிட்டாருன்னு வச்சுக்கலாம். அல்லது யாராவது முன்னாடி உள்ள உழைப்பாளிகளில் பெரியார் மாதிரி உழைச்ச அவங்கள எந்த எந்த தலைவருக்கு அண்ணாவும் ஒரு பெரிய உழைப்புன்னா அந்த பாரம்பரியத்தில் கலைஞர், அதுக்கு அடுத்தது இப்போ நம்மளுடைய முதல்வர்னா அந்த உழைப்பு அதுதான். அடுத்தது தோல்வியை பற்றியோ அதை பற்றியோ கவலைப்படாமல் உனக்கான வாய்ப்பு வரும் வரை காத்திருக்கக்கூடியது அதுதான் நான் இப்போ நான் அறிமுகப்படுத்துகிறேன். அதாவது சொல்கிறேன், நான் அன்புமணிக்கே சொல்கிறது அதுதான். அன்புமணி எனக்கு ஜூனியர் மூணு வருஷம், அதனால் என்னை பார்த்தா தலைவா தலைவான்னு அப்போவே காலேஜில் சொல்லுவேன் ஹாஸ்டலில். அந்த அன்புமணிக்கே நான் சொல்கிறது பொறுமையாக இருக்கணும்பா, அதான் நான் சொல்கிறேன், அவசரப்படக்கூடாது. நான் சொன்னதுன்னா ஏற்றுவாப்பில் அன்புமணி, ஏன்னா நான் அவரோட நான் மூணு வருஷம் சீனியர்ங்கிறதுனால எனக்கு நல்லா தெரியும். ஹாஸ்டலில் நான் ரேகிங் பண்ணியிருக்கேன். நம்ம தலைவர் இன்னைக்கு முதல்வர் இருந்து எப்படி அவங்க அப்பாட்ட பொறுமையாக இருந்தாரோ, எப்போ அவர் கிடைச்சது தலைவர் பதவி எப்போ வர்றார்? அவர் மறைந்த பிறகு திமுகவுடைய பொதுக்குழு சேர்ந்து அவர் தேர்ந்தெடுக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலாம் வராரு நினைக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இன்றைய முதல்வர் எப்போது வருகிறார்? தன்னுடைய தந்தையார் மறைந்த பிறகு. அதுக்கு முன்னாடி எப்போ என்ட்ரி ஆகிறார் அரசியலில்? ஒரு நீண்ட வருஷம், எத்தனை வருஷமாக அவர் இருந்திருக்கிறாரு. அவர் அவனுடைய தந்தையாருக்கு பின்னாடி நிழலாவே இருந்தார் இல்லையா. அந்த பொறுமையை தான் சொல்ல வரேன், அந்த காத்திருப்பு. ஏங்க ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜெயலலிதா பதவியே இருக்கிறாங்க. நீங்கள் அந்த படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. பதவியேற்பு விழாவுக்கு இவருக்கு அழைப்புதல் வருது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முக்கியமான ஒரு நிலையில் இருக்கிற, அதாவது மு க ஸ்டாலின் இவருக்கு தான் முக்கியம். ஏன்னா அவர் அசம்பிளிக்கு கலைஞர் போக முடியாது உடம்பு. இவருடைய அழைப்பு வந்துட்டு இவர் போகிறார். பதவியேற்பு விழாவில் எட்டாவது ரோவில் ஒரு சீட்டு கொடுக்குறாங்க. எங்கேயோ உட்காந்துருக்காரு. இன்னும் சொல்லிட்டோம்னா எங்கூர் எம்எல்ஏ பாரதி, பிவி பா பாரதி அவருக்கு பின்னாடி உட்காந்துருக்கிறாரு. இன்றைய முதல்வர் எட்டாவது ரோவில் உட்காந்துருக்காருங்க. இருந்தாலும் அதை பற்றி அவர் வந்து ஒரு ஒரு அவமானமாக நினைக்கல. மேலே வரணும், நாமும் அந்த இட சேரில் போய் உட்காரணும், இவர்களுக்கு நம்முடைய செயலால் தான் பதிலை தர முடியும், தரணும் என்கின்ற ஒரு வெறியோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சியை பிடிச்சி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் அப்படின்னு சொன்னார்ல, அங்கே அடிபட்டு போச்சு. நீ எட்டாவது ரோவில் உட்கார வச்சது, இவர் வரவே முடியாதுன்னு சொன்னது, இவருக்கு ஜாதகத்தில் அது இல்லை இது இல்லை கட்டம் சரியில்லைன்னு சொன்னது, இன்னும் என்னென்னமோ பல விமர்சனங்கள்லாம் வச்சது, இவருக்கு பேச தெரியாது, இவர் துண்டு சீட்டு அப்படி இப்படின்னு சொன்னதெல்லாம் ஒரே நொறுக்கா தூக்கி போட்டு ஒரே நொறுக்கா நொறுக்கி தள்ளிட்டார். முடிஞ்சு போச்சுங்க. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தர மட்டமாக்கிட்டாரு. அவ்வளோதான். இதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தோஸ்.
சார், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு மீட்டிங்கில் பேசும்போது கோபாலபுரம் வீட்டில் தாய்மாமா ராஜமூர்த்தி அவங்களும் நீங்களும் நாங்களும் ரூம்மேட் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு வந்து.
ம் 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 ம்
ஸோ அந்த ரூம்மேட்ஸ் அந்த அனுபவத்தை பகிர்ந்துக்க முடியுமா?
எனக்கு ரொம்ப சந்தோஷம் அன்றைக்கி அவர் அது மாதிரி பேசுனதில்லை. ஏன்னா நான் வந்து அதுதான் என்னுடைய, நான் வந்து டிஎம்எஸ் பணி, அதுக்கப்புறம் ஒரு மாதத்தில் நான் ஓய்வு பெறக்கூடிய சூழலில் நர்சிங் கவுன்சில் சேர்மேன் நான் தான். Tamil Nadu nursing council director medical service nursing கவுன்சிலோட சேர்மனாக இருக்கும். அதனால் வந்து அந்த நர்ஸுகள் தினத்துக்கு விழாவுக்காக ரெண்டு ஆரம்பித்து நூறு வருஷம் தமிழ்நாடு நர்சிங் கவுன்சில் ஆரம்பித்து நூறாவது வருடம் அதை கொண்டாடுறதுக்கு தன் துணை முதல்வரை கூப்பிட்டு சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டதில் அவர் பேசும்போது என்னை குறிப்பிட்டு பேசினார். இங்கே நர்சிங் கவுன்சில் சேர்மனாக இருக்கக்கூடிய டாக்டர் ராஜமூர்த்தியை வந்து நீங்கள் நர்சிங் கவுன்சில் சேர்மனாக தான் உங்களுக்கு தெரியும், ஆனால் அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் என்னட்டு அவருடைய தாய் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று சொன்னார். இன்றைக்கி நான் இந்த நிலைமை இருக்கிறதுக்கு அவரும் ஒரு ஒரு முக்கியமான ஒரு காரணம், அவர் வந்து நானும் ஒரே ரூம்மேட்டாக இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பற்றி பேசும்போது எனக்கு வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. எப்படி வந்து எங்கள் அப்பா எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தார் அதே மாதிரி தான் நானும் எனக்கு அவருக்கும் வயசு வித்தியாசங்கள் இருந்தாலும் நிறைய இருந்தாலும் ஃப்ரெண்ட்லியாக இருப்போம். அவரு நான் அவரும் நானும் சீட்டாடி இருக்கோம். நான் படிக்கிற போது தான் நான் அடிமை இல்லை திரைப்படங்க மறக்க முடியாது. அது ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வந்துருக்கோம். ரஜினிகாந்த் நடித்தது. எக்மோரில் ஆல்பர்ட் தேட்டரில் அந்த படம் போடுது. இவர் ரஜினிகாந்தோட ரசிகர் அப்போல்லாம் அவர் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது, இப்போ ஏழாவது எட்டாவது படிச்சுட்டு போது இந்த நான் அடிமை இல்லை படம் வரும்போது படம் பார்க்கணுன்னு என்னென்னா அக்கா டிக்கெட்லாம் எடுத்து கொடுத்துட்டாப்புல. எடுத்தோன்னே மார்னிங் ஷோவில் போகிறோம், இவர் அழைச்சிட்டு போகிறோம். நாங்கள் ரெண்டு பேருக்கு ரெண்டு டிக்கெட்டு டிரைவர் கொண்டாந்து விட்டுட்டு வந்துட்டார். திரும்பி வந்து படம் ஓடும்போது அழைச்சிட்டு வந்துட்டு முதல் நாள் தான் உங்களுக்கு தெரியுமே ரசிகர்கள் வந்து என்ன ஒரே சவுண்டு போட்டு ஆ ஊம்பானுங்களே.
நான் வேற அந்த தம்பி அழைச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டு ஒரு சேரில் அப்படி உட்காந்துருக்கிறேன். அவன் முன்னாடி இருக்கிறோம், ஆ ஒன்றும் ஒரே சவுண்டு வேணாம், ஏறிக்கிறான் உயிரான என்னடா இது, ஐயோ நான் இன்னைக்கு வந்து பெரிய தப்புன்ட்டமே, ஐயோ பெரிய இடத்து பிள்ளைய மாற்றி வந்து எப்படா திரும்பி இடையில போக முடியாது, அந்த மாதிரியே ஒரு சூழல் நான் மாட்டிக்கிட்டவன் எப்படா அவரை பாதுகாத்து கொண்டு போகிறதுன்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க அந்த கொண்டு வந்தேன். இன்டர்வல் விட்டது. இன்டர்வல் விடும்போது எனக்கு வந்து பாப்கார்ன் டப்ல, ஐயோ பாப்கார்ன் வாங்க போகிறேன், இவ விட்டு போகிறது பயமாக இருக்குது. இவ்வளோ ஒரு அவனுக்கு ஒரே வெறியோட இருக்கானு ரசிகர்கள். இவன் சின்ன பையன், என் கூடயே வாப்பா இங்கே உட்காராதன்னு சொல்லிட்டு கையோட அழைச்சிட்டு போயிட்டு பாப்கார்ன்ல அந்த இதில் கூட்டத்தில் இருந்து வாங்கிட்டு வந்து பிடிச்சி கொடுத்து உட்கார வச்சு பத்திரமா திரும்பி கொண்டு வந்து வீடு சேர்க்கிற வரை எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். அது மாதிரி நிறைய திரைப்படங்கள் ஊருக்கு வந்தாலும் சரி, திருவங்காடு தேட்டரில் போய் சினிமா பார்த்துருக்கோம். எங்கள் ஊர் தேட்டர்லாம் இங்கே உள்ளது மாதிரிலாம் இருக்காது, இது தெரியும் கிராமத்தில்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் டூரிங் டாக்கீஸ்லாம் கிடையாது, ஆஸ்பெஸ்டா சீட் போட்டுருக்கோம். அங்கெல்லாம் சினிமா பார்த்துருக்கோம். மாயத்துக்கு அழைச்சிட்டு போயிருக்கோம், பஸ்ஸில் அழைச்சிட்டு போய் நாலு ஜாலி பார்த்துருக்கோம். சில நேரம் காரில் போயிருக்கோம். கல்லூரியில் படிக்கும்போது ஜாலியாக ஒன்றா சேர்ந்து ப பழகும், நிறைய விஷயங்கள் ஜாலியாக பேசுவோம். அவர் ஸ்கூலில் நடந்ததெல்லாம் சொல்லுவார். அவங்க ஸ்கூலில் தான் விஸ்வநாதன் ஆனந்தெல்லாம் படித்தான், அந்த கதையெல்லாம் யார் யார் முக்கியமான ஆளுங்கெல்லாம் சொல்லுவார். சிலம்பரசன் இவங்கெல்லாம் அங்கே தான் படித்தாங்க, நிறைய விஷயங்கள்லாம் சொல்லுவார். அப்போல்லாம் அந்த விஜய் இருக்கார்ல, தவெக, இந்த மாதிரி சந்திரசேகருடைய பையன், இந்த மாதிரி கதையெல்லாம் என்கிட்ட நிறைய விஷயங்கள் சொல்லுவார். என் கிளாஸில் இவங்கெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க மாமா அப்படின்னு. பாரதி ராஜா பையன் கூட அங்கே தான் படிச்சதா ஏதோ நிறைய பேர் முக்கியமான ஆளுங்கள்லாம் சொல்லுவாரும் சொல்லுவார். நான் அப்போ வந்து அவங்க கிளாஸில் வந்து நீ கருணாநிதியோட பேரனா என்னை கேட்பாங்க. ஆ ஆமாம் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ அவர் மாதிரி தமிழ் பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அது மாதிரி கலைஞர் மாதிரி நீ எப்படி பேசுகிற, நிறைய படித்தா பேசலாம்பா அப்படின்னு நான். அது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவார். ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் ஜாலியாக பேசி.